ஃப்ரெண்ட்ஸ், Sindhu Bhairavi அப்கமிங் எபிசோடுக்காக அதிரடியான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி ஒன்று டு அஞ்சு டிசம்பர்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோவில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, நமக்கெல்லாம் தெரியும், இப்போ தேவராஜனும் ஸ்னேகாவும் இருக்க அந்த ஹாஸ்பிட்டலில் சிந்துவோட ஃப்ரெண்டு சி சுல்லானோட அம்மாவை கொண்டு போய் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணி ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணணும்னா பதினஞ்சு லட்ச ரூபா ஆகும். அந்த பணத்தை எல்லாத்தையும் நாங்களே பொறுப்பேற்றுக்கிறோம், ஆனால் நீ எனக்கு ஒரு உண்மையை சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ சினே சினேகா வந்து பேசுகிறாங்க. என்னன்னா, சிந்து அவங்களுக்கு அவங்களே தாலி கட்டிக்கிட்டு பொய் சொன்னாங்க அப்படிங்கிற அந்த உண்மையை நீ சொல்லணும் அப்படிங்கிறாங்க. இப்போ அவங்க அம்மா கிட்டே வந்து பேச வைக்கிறாங்க. இப்போ சில் சுல்லான் ஒரு கட்டத்தில் எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணுறதுனால அந்த தம்பி ஒத்துக்கிறாரு. அந்த தம்பி வந்து நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. இங்கே கோயிலில் பார்த்தோம் அப்படின்னாக்கா எல்லாருமே இருக்கிறாங்க. அங்கே பார்த்தோம் அப்படின்னா எல்லாருமே சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி அவங்க அந்த மாதிரி இருக்கிற இடத்துக்கு பார்த்தோம்னா காரில் தேவராஜன், சினேகா, அதே நேரத்தில் அந்த சுல்லான் எல்லாருமே வராங்க. இப்போ சுல்லான் சொல்ல போக உண்மை, அடுத்துக்கு அப்புறம் வந்து அன்னபூர்ணி எடுக்க போகும் முடிவு என்ன அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக வந்து ப்ரொமோவை காட்டியிருக்காங்க. கண்டிப்பாக செம பெரிய ஒரு ட்விஸ்ட்டாக தான் இது இருக்க போகுது. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குது, எப்படி இந்த கதையை கொண்டு போகிறாங்க அப்படின்னு. ஏன்னா ஏற்கனவே இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ஆறுமுகம் வந்து பைரவி கிட்ட ரொம்ப கோவமாக பேசினார். ஆனால் பைரவி வீட்டில் தான் இருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். இன்னொரு பக்கத்து பார்த்தோம்னா காயத்ரி வேறு அப்போ கோயிலுக்கு போயிருக்காங்க, கூட எசைக்கு போயிருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.